வணக்கம். TNPSCக்கு 6ஆம் வகுப்பு இலக்கணம் இயல் 3ல் இருக்கிற மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், மொழி முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞா வரிசையில் ஞா என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதலில் வரும் எழுத்தாக இருக்கிறது. ஞா வரிசையில் ஞா, ஞா, ஞே, ஞோ ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். யா வரிசையில் யா, யா, யு, யு, யோ, யவ் ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வா வரிசையில் வா, வா, வி, வி, வே, வே, வை ஆகிய 7 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். மொழி இறுதியில் வராத மெய்கள் என்னென்ன? க, இக்கு, இங்கு, சாரி, இக், இங், இச், இட், இத், இப், இர் ஆகிய 7 மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எதுன்னு கேட்குறாங்க. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் டேஷ் என்பர் மொழி முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். அடுத்து மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. டேஷ் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அடுத்து ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் CV Raman. Raman அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது அப்படின்னா, கடல் நீர் ஏன் கருப்பாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக இல்லை? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது? இதில் ஆன்சர் நம்ம நோட் பண்ணியிருக்கோம். கடல் நீர் ஏன் நீல நிறமாக இருக்கிறது என்ற கேள்விதான் அவருக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்தது ராமன் அவர்களுக்கு. தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? ஏன்? ராமன் விளைவு கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாளை நாம் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடி மகிழ்கிறோம். பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுகன்னு கேட்குறாங்க. கம்ப்யூட்டர் துறையில் உள்ள அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டருக்கு வந்து கோடிட்டிருக்காங்க. கம்ப்யூட்டரோட தமிழ் சொல் கணினி. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். காலிங் பெல்னா தமிழ் சொல் அழைப்பு மணி. மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிஷின் அப்படின்னா எந்திரம். இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரோபோனா அடிமை. அடுத்து கலை சொற்கள் அறிவோம். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோல் பிளானட், சௌதட மெடிசின் அதாவது மருந்து, எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சின்னதாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாபிக்கோடு வரலாம். நன்றி.